Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து தமிழ் பந்தங்களுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளால அனைவரும் நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் இனிமையான இறைவனின் பரிபூர்ண அருளை வாழ்வில் பெற்று சிறந்து விளங்கிட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் wish you many more happy returns of the day friends. Happy birthday. இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமிங்க, கோகுலாஷ்டமி தினம். இன்றைய தினம் கிருஷ்ணர் அவதரித்த திருநாளுங்க. இன்றைக்கு கண்ணனாக கிருஷ்ணர் வந்து அவதரித்த திருநாள் இன்றைய தினம். மேலும் கார்த்திகை விரதம் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உகந்த நாள். கார்த்திகை விரத தினமான இன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். மேலும் இன்றைய தினம் கோகுலாஷ்டமி என்பதால் கண்ணன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. மேலும் காலபைரவர் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அமையும். எனவே இந்த மூன்று வழிபாடுகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பவர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு பத்தாம் இடத்தில் இன்றைய தினம் சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளார். இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் இன்று காலை பத்து மணி ஐம்பது நிமிடத்திற்கு வருவதால் இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் காலை வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி ஐம்பது நிமிடத்திற்கு முன்பாக உங்களது முக்கியமான வேலைகள், முக்கியமாக முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், முக்கியமான செலவுகள் எல்லாத்தையுமே முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த நாள் மிக மிக ஒரு இனிமையான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் எதுவுமே வந்து செய்ய வேண்டாம். உங்களுடைய முக்கியமான காரியங்கள்ல இன்னைக்கு எதுவும் முடிவெடுக்க வேண்டாம். காலைக்குள் எடுத்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வேலை உண்டு நீங்கள் உண்டு என்று இன்றைய தினம் இருப்பது மிகவும் மிக முக்கியம். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் இன்றைய தினம் உங்களது தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. வார்த்தைகளில் கவனம் தேவை. கோபத்தை கட்டுப்படுத்தியே ஆக வேண்டுங்க.
சில விஷயங்கள்ல நம்ம விழிப்புணர்வாக இருக்கணும்னு தான் சொல்கிறோமே தவிர நீங்கள் பயந்துக்கிற மாதிரி எதுவுமே தவறு இல்லை. இதுக்காக நீங்கள் வந்து நமது சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வேண்டாம். நான் இதை கட்டாயமாக சொல்லியே ஆகணும். ஏன்னா நமது ராசி பலன்களை அதை சொல்லாமல் இருந்தாலும் அது தப்பு தான். ஸோ அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் நிறைய பேர் வந்து நமது வீடியோவில் இந்த மாதிரி சந்திராஷ்டமம் அன்னைக்கு வீடியோ பார்க்குறவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுறாங்க. தினசரி நமது வீடியோவை நீங்கள் எதுக்காக பார்க்குறீங்கன்னா ஒரு நல்ல அவேர்னஸ் வேணும், இன்றைக்கி என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிற அவேர்னஸ்க்காக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால காலை நேரத்தில் உங்கள் முக்கியமான வேலைகள் முடிவெடுக்கிறத முடிச்சிட்டிங்கன்னா நல்லதுங்க. இன்றைய தினம் உணவு கட்டுப்பாடும் அவசியம். பேச்சில் வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவையான இடத்துல மட்டும் பேசுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் யாருடன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். கோபத்தை கட்டுப்படுத்த தியானம் மற்றும் இறை வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்குங்க. முக்கியமான மீட்டிங் இருந்ததுன்னா கண்டிப்பாக காலை நேரத்திலே முடித்துறது உங்களுக்கு நல்ல பயன்களை தருவதாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேர மேலாண்மையுடன் செயல்பட்டால் வெற்றிகள் நிச்சயம். உங்களை நல்ல வகையில் உணரக்கூடிய உணர செய்யக்கூடிய விஷயங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்தினால் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினமாக அமையுங்க. இன்றைய தினம் பணம் தொடர்பான விஷயத்தில் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சண்டையிட வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அமைதியாக எல்லா பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில தான் இருப்பீங்க. எனவே இன்றைய தினம் உங்களது சண்டைகளை நீங்கள் சிறப்பாக சமாளித்து விடுவீர்கள். வீட்டு வேலைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது அவசியங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் உங்களது காதலை பகிர்ந்தால் அவள் உங்களது தேவதையாக மாற வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் காலை நேரத்திற்குள் அதை நீங்கள் செய்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் வேலையாட்களுடன் சக தொழிலாளர்களுடன் பிரச்சனை ஏற்படுவதை தவிர்த்திட முடியாமல் போனாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பேஷண்ட்டாக அமைதியாக இருக்கிறது நல்லது. உங்கள் மேல் தவறே இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் கொஞ்சம் அமைதியாக பக்குவமாக நடந்துக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கும். கடந்த காலத்தில் முடிக்கப்படாத சில படைப்புகளை இன்றைய தினம் நீங்கள் முடித்துவிட முயற்சி செய்வீர்கள். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வில் இனிமையை கூட்டக்கூடிய வகையில் நல்ல நல்ல ஒரு தருணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு சிகப்பு கலரை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் கண்டிப்பாக தேவையற்ற சந்தேக உணர்வுகள் இன்றைய தினம் வேணாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்களோட சின்ன சின்ன சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கடன் அடிக்கடி கேட்குறாங்க, திருப்பி கேட்குறாங்கன்ட்டு நீங்கள் எடுத்தெறிஞ்சு பேசிவிட வேண்டாம். இப்போ தரேன் அப்போ தரேன்னு ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்துறது நல்லதுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக நிதானமாக பொறுமையாக செயல்படுங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் மூலமாக உங்களோட சேமிப்பு குறைய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான அலைச்சல்கள் கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்வாக நடந்துக்கிட்டீங்கன்னா நீங்க சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமங்கிறதுனால சில நெகட்டிவான கமெண்ட்ஸை நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா அது தவிர்க்க முடியாது. நான் கொடுக்காம இருந்தாலும் அது தப்பு தாங்கிறதுனால நான் தவிர்க்க முடியாது. அதுக்காக நமது வீடியோவை நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வேண்டாம். நம்ம சேனலை உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே ரொம்ப முக்கியங்க. தினசரி நம்ம வீடியோவை பாருங்க. அதுக்காக இப்போவே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.